உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
விநாயகர் சதுர்த்தி திருவிழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் சந்நிதி தெரு பகுதியில் அமைந்துள்ள ஏலேல சிங்க விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீப தூப ஆராதனை நடைபெற்றது. 20 லட்சம் புதிய 1 ரூபாய், 2 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் ஆகிய புதிய ரூபாய் நோட்டுகளால் கருவறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு ஏலேல சிங்க விநாயகர் வெள்ளி கவசம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக தலைவர் திரு குப்புசாமி மற்றும் கண்ணப்பன் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவினில் அனைவருக்கும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasivam.
பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா.